ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். எல்லாம் சேஃபாக இருங்க. முக்கியமாக யாருமே வெளியே போகாதீங்க. குட்டீஸும் யாருமே வெளியே போகாதீங்க. நானும் வெளியே போகிறே இல்லை. ஸோ இன்னைக்கு குக் வித் நிக்கியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபுட் பண்ண போகிறேன். அப்போது நான் ஒரு 8 o'clock தான் எந்திரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வந்து பார்த்தா மம்மி பிரேக்ஃபாஸ்ட்லாம் பண்ண ரெடி ஆயாச்சு. ஸோ எல்லாம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே தானே. ஸோ இன்னைக்கு சண்டேனால ஆன்லைன் கிளாஸஸ் இல்லை, ஃபுல் லாக்டவுன் வேறு. ஸோ எனக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ் இல்லாதனால நிறைய ஹோம்ஒர்க்ஸ் இருக்குது. அந்த ஹோம்ஒர்க்ஸ்லாம் மெதுவாக பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி உங்களை மீட் பண்ணிட்டு குக் வித் நிக்கியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஸ்மால் மினி ஸ்டோரியோட உங்களை மீட் பண்ணிட்டு குக் வித் நிக்கியை முடிச்சுட்டு நான் லேர்ன் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அந்த ஸ்டோரியோடைய தலைப்பு என்னன்னா the four pigs. The four pigs. So ஒரு ஊரில் ஒரு பெரிய வீட்டில் 4 பிக்ஸ் வாழ்ந்து வந்துச்சு. ஒரு மதர் பிக், 3 சில்ட்ரன் பிக். ஸோ அந்த 4 பிக்மே ஃபஸ்ட்டு ஒட்டுமையாக வாழ்ந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மதர் பிக் அந்த 3 பிக்டையும் சொல்லிச்சு, ஏனி நீங்கள் ஸ்டேஜ்க்கு வளர்ந்தாச்சு, ஏனி வந்து நீங்கள் தனியாக போய் உங்களுக்காண்டி ஒரு தனி வீடு கட்டிக்கிட்டு நீங்கள் தான் உங்கள் லைஃப்பை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து 3 பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் காசை பிரித்து கொடுத்து அது வந்து அந்த 3 பிக்ஸுமே ஒரு காட்டை நோக்கி போச்சு. காட்டுக்குள்ளே ஏதாவது வீடு கட்டலாம் அப்படின்னு போச்சு. அப்போ அந்த காட்டை நோக்கி போயிட்டே இருக்கிறதுக்குள்ள நைட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மரத்துக்கு கீழே 3 பேருமே உட்காந்துட்டாங்க. உட்காந்து டிஸ்கஸ் பண்ணாங்க, எங்கே நம்ம வீடை கட்டலாம், ஒரு நல்ல பிளேஸாக பார்க்கணுமே, சேஃப் பிளேஸாக இருக்கணுமே அப்படின்னு உட்காந்து யோசிச்சாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிக் என்ன சொல்லிச்சுன்னா, தம்பி தம்பி, நம்ம வந்து ஒரே இடத்துல 3 பேருக்கு வீடையும் கட்டலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அதோடைய கருத்தை அது சொல்லிச்சு. மீதி ரெண்டு பிக்கும் என்ன சொல்லிச்சுன்னா, வேண்டாம், நம்ம வந்து பிரிய போகிறோம், அதனால நம்ம வேற வேற இடத்துல வீடை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அந்த முதல் பிக் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்துச்சு.
ஸோ இந்த 2 பிக்கும் எப்படியோ ஒத்துக்கிட்டாங்க. 3 பேரும் பகலானோன்னு ஒரு பாதையை நோக்கி போனாங்க. அங்கே ஒரு பெரிய கிரவுண்ட் இருந்துச்சு. ஸோ கிரவுண்ட்னா வீட்டுக்கு ஏற்ற பிளேஸ் தானே. கல் பாறை ஒன்றுமே இல்லாமல் ஒரு பிளேன் கிரவுண்ட் இருந்துச்சு. அங்கே அவங்க முடிவு பண்ணாங்க, இந்த பிளேஸில் நம்ம 3 பேரோடைய வீடையும் கெட்டிக்கலாம் அப்படின்ட்டு. முதல் பிக் என்ன செஞ்சிச்சுன்னா, ஒரு ஸ்டிக்ஸ், குச்சி ஸ்டிக்ஸை வச்சு அதோட வீடை கெட்டி முடிச்சிடுச்சு. ஒரு நாளையில் ஒரு ஹாஃப் டேல அது வந்து அதோடைய வீடை கட்டி முடிச்சிடுச்சு. என்ன பிக் என்ன செஞ்சிச்சுன்னா, வைக்கோல இருக்குல்ல, வைக்கோலை வச்சு அதோடைய வீடை கெட்டி முடிச்சிச்சு. அதுக்கு வந்து 2 நாள் ஆச்சு வீடு கட்ட. ஸோ அந்த வீடை விட இது ஸ்ட்ராங்கு, இந்த வீடை விட எண்ணி பார்க்கக்கூடிய வீடு ஸ்ட்ராங்கு. மூணாவது பிக் என்ன செஞ்சிச்சுன்னா, பிரிக்ஸ் வச்சு, செங்கல் வச்சு வீடை கெட்டிச்சு. இது வந்து ரொம்ப அவசரமாக இல்லை, நல்லா பொறுமையாக இருந்து வீடை கெட்டிச்சு. ஸோ அதோடைய வீடு வந்து உள்ளே ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அது வந்து ஒரு தட்டை போய் பிரிக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து அதை வச்சு 8 நாளில் வீடை கட்டி முடிச்சிச்சு. ஸோ இதெல்லாம் இங்கே நடந்ததெல்லாம் பார்த்து அந்த ஒரு வூல்ஃப் நரி அங்கே ஒரு நாள் 3 நாள் அந்த வீடை கட்டி முடித்த 3 நாளில் அந்த இடத்துக்கு வந்துச்சு. அந்த இடத்துக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் பிக்கிட்ட சொல்லிச்சு, பண்ணியே பண்ணியே நான் உன் வீட்டுக்குள்ளே வரலாமா அப்படின்னு கேட்டுச்சு. இல்லை இல்லை, நீ என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு அந்த மொத பிக் சொல்லிச்சு. அப்போ நான் உன் வீடை ஊதி தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூச்சை இழுத்து விட்டு அந்த வீடை ஊதி தள்ளிடுச்சு. ரெண்டாவது பிக் வீட்டுக்கு அந்த ஃபர்ஸ்ட் பிக் போச்சு. ரெண்டாவது பிக் வீட்டுக்கு போய், நண்பா நண்பா சீக்கிரம் கதவை சாத்து, அங்கே ஊல்ஃப் வருது அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ இந்த நண்பனும், என்ன நீ பேசுற, ஊல்ஃப் வருதா அப்படின்னு கேட்டான். அதனால இவனும் அதை நம்பிட்டு சீக்கிரம் போய் கதவை சாத்தினான். அந்த வீட்டையும் அந்த வூல்ஃப் ஊதி தள்ளிடுச்சு. அடுத்தது 2 பேரும் எங்க போனாங்க? மூன்றாம் பண்ணியோட வீட்டுக்கு போனாங்க. அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வீடு அப்படித்தானே. ஸோ அந்த மூன்றாம் பண்ணியோட வீட்டுக்கு போனாங்க. போனோன்னே இந்த ஊல்ஃப் அங்கேயும் வந்துச்சு. அப்போ அந்த 3 பள்ளியும் ஊதி தள்ளிடலாம் அப்படின்னு நினச்சி அங்கேயும் வந்துச்சு. அப்போ இந்த மூன்றாம் பிக் சொல்லிச்சு, இல்லை, அந்த ஊல்ஃபால என்னுடைய ஒரு பிரிக்கை கூட அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லுச்சு. ஏன்னா இந்த மூன்றாம் பள்ளி வந்து 8 நாள்ல வீடு கட்டிச்சு.
ஸோ அந்த ஊல்ஃபால் சொன்ன மாதிரி ஒரு பிரிக்கை கூட அசைக்க முடியலை. பண்டியே பண்டியே, நான் உன் வீட்டுக்குள்ளே வரலாமான்னா அந்த பிக்ட்டும் கேட்டுச்சு. இல்லை, நீ என் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிச்சு அந்த பிக்கு. ஸோ இந்த உல்ஃபும் அதை ஊதி தள்ளிடலான்னு நல்ல முயற்சி பண்ணுச்சு. லாஸ்ட் ஊதி ஊதி அது மயங்கியே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு மேலே தேடி தேடி படிச்சு எங்கேயாவது வழி இருக்கான்னு. ஸோ சிம்னி வழியாக அது உள்ளே வரலான்னு பார்த்துச்சு. ஸோ அந்த ஓட்டுக்கு மேலே ஏறணுன்னா இந்த உல்ஃப்க்கெலாம் தெரிஞ்சிடுச்சு அது மேலே தான் இருக்குன்னு. ஏன்னா சத்தம் கேட்கலாம் மேலே ஏறினா. ஸோ அந்த சிம்னி வழியாக வரப்போது இந்த 3 பிக்கும் சேர்ந்து 3 விறகு வச்சு தீ போட்டுடுச்சு. அந்த ஊல்ஃப் கீழே வந்தோடனே அதோடைய வால் எரிஞ்சு பறந்து போய் வேற இடத்துல ஒழிஞ்சிடுச்சு. இதோடைய மாரல் உங்களுக்கு என்ன தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச ஹார்ட் ஒர்க்கை பண்ணனா நம்ம வந்து எதுலேயுமே சேஃபாக இருக்கலாம், ஸ்ட்ராங்காகவும் இருக்கலாம். இனி குக் வித் நிக்கிக்குள்ளே போகலாமா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் வந்து ரம்பூட்டான் சாப்பிட்டுருக்கேன். ஸோ நேற்றுக்கு டேடி வந்து எனக்கு ரம்பூட்டான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி வெஜிடபிள் ஷாப்பில் வந்து ரம்பூட்டான் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ என்னுடைய ஃபேவரட் ஃப்ரூட் ரம்பூட்டான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மினி இட்லி குக் வித் நிக்கில மினி இட்லி எப்படி பண்ணுறது அதை பார்க்க போகிறோம். ஸோ மினி இட்லி கூட சாம்பார். அதுக்காண்டிய வெஜிடபிள்ஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சிருக்கிறேன். Beans, tomato, potato, brinjal, cucumber எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். ஸோ அது கூடவே என்னடா 3 பிளேட் இருக்குதே அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னொன்று வந்து குக் வித் NIKI முடிஞ்ச பிறகு நம்ம வந்து பாரம்பரிய சமையல் மசாலா எப்படி இடிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து கரம் மசாலா. ஸோ இது வந்து கடையில் வந்து இடித்து வச்சுருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து போன தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாமே, ஓஹல்ல வச்சு உலக்கையை வச்சு இடித்து பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அது வந்து டேஸ்டியாக இருந்துச்சு பாருங்க. ஏன்னா அது வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாமே இருந்துச்சு, நல்ல டேஸ்டியாக இருந்துச்சு. ஸோ என்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா கரம் மசாலா மட்டும் இல்லை, மஞ்சள் பொடி போடுவோம்ல, ஸோ அதுக்காண்டி மஞ்சள்லாம் காய வச்சு வச்சிருக்கிறோம். ஸோ இங்கே பாருங்க, கொக்கு மாதிரியே இருக்குது. ஸோ கொக்கு வந்து நிற்கிற மாதிரியே இருக்குல்ல. ஸோ அந்த மஞ்சள்லாம் காய வச்சு இனி இடித்து பவுடர் ஆக்கு. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஷுவராக காமிப்பேன். ஏன்னா நாங்கள் வந்து போன தடவை இடிக்கச்சில் உங்களுக்கு காமிக்கணும்னு இருந்தோம், பட் நாங்கள் மறந்துட்டோம். ஸோ இந்த தடவை ஃபோர்ஸ் பண்ணி டேடியை ஃபோர்ஸ் பண்ணி இது கண்டிப்பாக காமிக்கணும்னு சொன்னேன். ஸோ அதுக்காண்டி அவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, காய வச்சு வச்சுருக்காங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கரம் மசாலா கிட்ட பானை இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இந்த பானை வந்து டெய்லி எங்கள் மம்மி வந்து காலையிலே சுடு தண்ணி போட்டு வச்சிருவாங்க, இந்தா குடி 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 குடின்னு. ஸோ இந்த பானையில் தான் ஃபுல் சுடு தண்ணி போடுவோம். இது வந்து நல்ல இதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட் வந்து காப்பர் பாட். ஸோ இதில் வந்து இது வந்து எங்கள் வீட்டில் எத்தனை வருஷமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷமாக இருக்குது. ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இதை. ஸோ இது வந்து நல்ல ஹெல்த்தி கூட. இனி நம்ம குக் வித் நிக்கிக்குள்ளே கிச்சனுக்குள்ளே போகலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிச்சனில் வந்தாச்சு குக் வித் NIKI தொடங்க. ஸோ இது வந்து ஒரே ஒரு தட்டு தான் இருக்குது மம்மிட்ட. எனக்காண்டி ஒரே ஒரு தட்டு. ஒரு தட்டில் 18 இட்லி மேக்ஸிமமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அந்த மினி இட்லிக்கு வந்து மிக்ஸ் ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து லைட்டாக ஆயில் தடவிக்கலாம். எல்லாத்துலேயும் தடவிக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் ஊற்ற போகிறோம். ஸோ லைட்டாக தான், லைட்டாக ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்துட்டு ஸோ எல்லாமே பஃபியாக இருக்குது பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து மினி இட்லி மிக்ஸ் ஊற்றி அடுப்பில் வச்சாச்சு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஓ, நம்ம தான் மம்மிக்கு வந்து மிக்ஸ்லாம் ஊற்றி கொடுக்க போகிறோம் அப்படின்னு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இது எப்பண்டா குக் ஆகும்? எனக்கு வந்து ஃபேவரெட்டு இட்லி வந்து நான் வந்து பிக் இட்லினா ரொம்ப பெருசாக இருக்க மாதிரியே இருக்கும், சின்ன இட்லினா ரொம்ப குட்டியாக இருக்க மாதிரியே இருக்கும். மம்மி கேட்பாங்க, அப்போ உனக்கு எந்த இட்லி தான்மா வேணும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எனக்கு வந்து இட்லி ரொம்ப பிடிக்கும், மினி இட்லி. உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மம்மி வந்து வெஜிடபிள் கட் பண்ணிட்டே இருக்காங்க. அது இடையில எனக்கு வந்து ரம்பூட்டானும் கட் பண்ணி தந்துட்டே இருக்காங்க. ஸோ என்னொன்று வந்து இந்த டேக் பார்த்த உடனே எனக்கு வந்து ஸ்கூலில் தான் வருது. என்னோட ஐடி இது. எப்பவும் ஸ்கூலுக்கு போட்டு போவேன். இதில் ஒரு கார்டு உண்டு. அது எங்களுக்கு வந்து இந்த தடவை தரல, டேக் மட்டும் தான் தந்திருக்காங்க. ஏன்னா நாங்கள் ஸ்கூல் போகல. ஸோ எப்போவும் இந்த ஐடி போட்டு போவேன். இப்போ அந்த நேரம் தான் வருது. எனக்கு வந்து ரம்பூட்டான் சாப்பிடணும், அவ்வளோதான். மம்மி வந்து எல்லாத்தையுமே கட் பண்ணி தந்துட்டாங்க. பாருங்க, அவங்க வந்து வெஜிடபிள் கட் பண்ணிட்டு இருக்காங்க. குக்கும்பர் எல்லாமே கட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு உங்களுக்கு என்னுடைய வீட்டு தோட்டம் கார்டன் காட்டினில் நிறைய பிளான்ஸ்லாம் இருந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீட்டு தோட்டத்தில் வந்து பிரிஞ்சால், டொமேட்டோ இது எல்லாமே காய்க்க ஆரம்பிச்சிடுச்சு. நாங்கள் செடியை வச்சு அது காய்க்கவும் தொடங்கியாச்சு. ஸோ அந்த காயை வந்து பறிப்போம் இனி. ஸோ அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீரை குட்டி கீரையாக இருந்தது, இவ்வளோ பெருசாக வளர்ந்தா நாங்கள் கூட்டே வச்சாச்சுப்பா. ஆமாம், ஏன்னா அது வந்து ரொம்ப பெருசாக வந்துடுச்சுன்னா அதில் வந்து சீடு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கூட்டு வைக்க முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடியே நாங்கள் கூட்டு வச்சாச்சு. என் மம்மி வெஜிடபிள் வெட்டி முடிச்சோடனே சாம்பார் வச்சிட வேண்டியதான். ஸோ எப்போவும் மம்மி வந்து சாம்பாருக்கு வெஜிடபிள் வெட்டச்சுக்கல மம்மி எங்கேயாவது கிச்சனுக்குள்ளே ஏதாவது எடுக்க போவாங்களா, நான் டக்குன்னு குக்கும்பர் எடுத்துருவேன். எனக்கு வந்து குக்கும்பர் ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ரம்பூட்டான் சாப்பிட்ற குறியில இருக்கேன். ஸோ குக்கும்பர் எடுக்கலை. அந்த மம்மி. ஆனால் மம்மி எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா மேலே உள்ள ஒரு குக்கும்பருமே இருக்காது. ஏ குக்கும்பர் வெட்டியா? என்னது இருக்கும்? ஐ மினி இட்லி ரெடி ஆயிடுச்சு. மினி இட்லி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ மினி இட்லி கூட சூப்பராக மம்மி வடை போட்டிருக்காங்க. இப்போ நல்ல சாம்பார் ரெடி ஆயாச்சு. ஸோ மினி இட்லியும் பாருங்கள், மினி இட்லியும் ரெடி ஆயாச்சு. Friends, mini idli ready. So இனி வந்து நான் சாப்பிடுவேன். நான் எனக்கு மட்டும் ஸ்பெஷல், மம்மிக்கு டேடிக்கெல்லாம் பிக் இட்லி தான். ஸோ எனக்கு மட்டும் ஸ்பெஷல். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இனி கொஞ்சம் சட்னி வச்சு அதுக்கப்புறம் ஒரு வடை வச்சு இந்த இட்லி அப்படின்ட்டு யம்மி, நல்லா டேஸ்டியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மஞ்சள் கரம் மசாலா ரெண்டையுமே இடிக்க போகிறோம். ஸோ என்னடா இவன் உலக்கி வச்சுட்டு இருக்காளேன்னு பார்க்குறீங்களா? ஸோ இனி தான் இடிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கரம் மசாலா வந்து உள்ள போட்டுடலாம்.
எம்மா, இது என்ன வெயிட்டா இருக்கு?
ஏன் நீங்களே
கொடு
இதே இதே
செஞ்சுருவீங்க போலங்க.
கொடு கொடு.
வெயிட்டுங்க உங்க உலக்க என்ன வெயிட்டா இருக்கு?
தள்ளு. அதை என்ன தூக்கு.
அது எழுதி கொடுங்க.
இதே வைத்துங்கிறீங்க, பின்ன அதை
ஆனா வேலை சீக்கிரம் முடியும். அது சீக்கிரம் இடிக்கும்.
ஆ, அதை வச்சு இப்ப இடிக்கூடாதோ?
இடிக்கலாமே.
இடிக்கலாம்.
எடுத்துட்டு வரியா? எடுத்துட்டு வா.
ஆனால் வெயிட்டா இருக்கும், காலில் போட்டு.
ஸ்பூன் போடாம இடிக்க முடியுமா?
பூண்டு போட்டாச்சுல்ல?
நான் பார்க்கவே இல்லை.
ஏ, நீ வீட்லயே இருக்க, எங்க தெரியும்?
அண்ணா கொண்டு வரும்போது பார்த்தாலாமா?
பார்த்தா
நான் ஸ்பூனை பார்க்கல. அது ஸ்ட்ரைட் ஆக்கெல்லாம் போட்டிருந்தீங்க.
அது ஸ்ட்ரைட் ஆகுறதா போட்டிருந்தேன்.
ஆமா, அதுக்கப்புறம் இந்த குழி மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் போட்டாச்சா?
எல்லாம் போட்டாச்சு.
நல்ல ஸ்மெல் இருக்கு இப்பவே.
ம்.
இடிக்கிச்சுட்டு இந்த ஹோட்டல்ல எல்லாம் தருவாங்கல்ல, அந்த மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், பாதி போட்டிருக்கோம். மம்மி இப்போ இடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழைய உலக்கைக்கும் புது உலக்கைக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா வந்து பழைய உலக்கை நிறைய பேர் வந்து நல்ல நிறைய நாள் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வந்து கீழே நல்ல துரு பிடிக்காம அப்படி இருக்கும். ஸோ இது வந்து எங்களோட உலக்கை. ஸோ இந்த உலக்கை வந்து பூன்லாம் போட்டு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்க எவ்வளோ அழகாக இடிபட்டுடுச்சுன்னு. ஸோ இந்த மாதிரியே தான் உலக்கையில இடிச்சா இடிபடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இப்போ வந்து இது நல்லா இடிபட்டுச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்ல பவுடர் ஆயிடுச்சு. நீங்கள் நினைப்பீங்க மிக்சியில் போட்டால் 2 மினிட்ஸ் வேலை தானே, எதுக்கு உலக்கையில் இடிக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் மிக்சியில் போட்டதை விட உலக்கையில் இடிச்சா ஹெல்த்தி கூட, என்ன ஒன்று ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப மணமாகவும் இருக்கும். இப்போ கரம் மசாலா இடித்து முடிச்சிட்டு மஞ்சள் போட்டாச்சு.
மஞ்சள் போடணுவா?
மம்மி இடியுதுமே,
ஆமா, அது பவுடர் ஆகுற வரைக்கும் இடிக்கணும்.
இடு இடு.
இடி
எல்லாம் பாதியா உடஞ்சிட்டு.
ஆ, நல்லா நைஸ் நைஸ் ஆக்கிக்கணும்.
இடி இடி.
அந்த உலக தாங்க,
அதனால நல்லா இடி வரும்.
இது வெயிட்டா இருக்கு, அது தாங்க. வேண்டாம், நான் அதை வச்சு இடிச்சுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெண்டுத்தையுமே இடிச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இன்னைக்கு குக் வித் நிக்கில மினி இட்லியும் சாம்பாரும் எப்படி பண்ணுறேன்னு காமிச்சேன். அது கூடவே உரலும் உலக்கையும் வச்சு எப்படி உங்களுக்கு மசாலா இடிக்கிறது அப்படியும் காமிச்சேன். ஸோ என்னோட வீடியோவில் என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான திங்கோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye from Niki.